வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. மிகவும் மன வருத்தத்தோடையும் வேதனையோடையும் தான் இந்த பதிவை நான் போடுறேன். காரணம் என்னன்னா, நான் வந்து ஒரு கற்பனையோடு வந்தேன். பெங்களூரை விட்டு கிளம்பும்போது பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்கிறாங்க. அவனை போய் பார்த்து முகத்துல எல்லாம் அந்த நாடியிலாம் வந்து சிராய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லி என்னுடைய மகன் பெரியவன் வீடியோ ஃபோட்டோ அனுப்புனான். பார்த்துட்டு நானும் மன வருத்தத்தோடு தான் அங்கேருந்து வந்தேன். சரி, நம்ம பையனை போய் காலையில் பார்த்துருவோம், வந்ததோடயே கிளம்பியிருக்கலாம். என்னால் முடியலை, கால் ரெண்டு வீக்கம், அது போக வந்து அங்கேருந்து பயண களைப்பு வேறு, அதனால் என்னால் வர முடியலை. நேற்று போக முடியலைங்கிறதுக்காகத்தான் சரின்னு சொல்லி லைவை போட்டு முடிச்சுட்டு ஒன்று ஏழு மணிக்கு மேலேயோ இல்லை மறுநாள் காலையில் இன்றைக்கோ ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகளுக்கு ஏதாவது நல்லது போல தான் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்களையும் பார்த்துட்டு என் பேரனையும் கொஞ்சிட்டு அவனுக்கு என்ன மருத்துவ செலவோ இல்லை ஏதோ வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு வருவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஐடியா. ஆனால் எல்லாத்துலேயுமே மண்ணள்ளி போடுற மாதிரி ஒரே ஒரு விஷயத்த சுமி செஞ்சு முடிச்சிருச்சு. சோலி முடிஞ்சுங்கிற கதையை இவ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கானே எனக்கு புரியலை. நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்களே, உங்கள் குடும்ப தலைவி நீங்கள் தான், நீங்கள் தான் அந்த குடும்பத்துக்கே ஆலமரம் ஆணி வேறு, நீங்கள் உங்களை வந்து தான் பிடிச்சிக்கிட்டு தான் அவங்க எல்லாருமே வந்து கிளைகள் தான் அவங்க, நீங்கள் பார்த்து தான் அவங்கள வந்து ஆளாக்கணும், நீங்கள் தான் அவனுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், நல்லா அவன் வாலிபன் ஆகிட்டான், இனிமேல் அடுத்து ஒரு கடை கண்ணியை வச்சு கொடுத்துட்டு அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கண்ணே, உங்கள் கடமைன்னு அதை ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்களே, அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், ஒத்துக்கிறேன். ஆனால் எனக்கு இருக்க வேண்டிய அதே துடிப்பும் அந்த பாசமும் சுமிக்கு இருக்கணும்ல. பெத்த பிள்ளையோட உன்னுடைய விளையாட்டுத்தனத்தை எதில் காட்டுறது? இது நீ விளையாட்டுக்கு பண்ணுறியா இல்லை வேணும்னே யாரும் சொல்லி கொடுத்து பண்ணுறியா? எனக்கு ஒரு இலவும் புரிய மாட்டேங்குது. நான் பாட்டுக்கு சிவனேன்னு லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதில் வந்துக்கிட்டு உன் புள்ள உனக்கே பிறக்கலை, நீ உனக்கு நான் உள் உனக்கு நான் புள்ளையே பெக்கலை, இன்னும் எத்தனையோ கமெண்ட் நிறையா இருக்குது, நீ நல்லவனாக இருந்தால் வீட்டு வாசப்படியை மிதிக்காத, அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கமெண்டை வந்து என்னுடைய லைவில் ஆறு மணி லைவில் சுமி போட்டிருக்கா. நான் கூட அது ஏதோ ஃபேக் ஐடி போல நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காக போடுறாங்க போல, சுமிக்கு எனக்கு சண்டை இழுத்து விடுறதுக்காக நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு புள்ள போய் பார்த்தா உண்மையிலே இவ தான் அந்த கமெண்ட்டை பூரா போட்டிருக்கா. அவளுடைய சேனல் ஆக்டிவிட்டிஸ்குள்ளே போய் பார்க்குறேன், ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. அவள் சேனல்ல இருந்து அவள் தான் கமெண்ட் பண்ணுறான். இது யாருக்காக பண்ணுறா, எதுக்காக பண்ணுறா, இது பின்னால் யார் சூழ்ச்சி இவளை பின்னியிருக்கா, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இல்லை நான் கேட்குறேன், என் பிள்ளைய பார்க்கறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா? வர்றவனையும் வர விடாம தடுக்கிற மாதிரி உன் பிள்ளைய பார்க்கக்கூடாது, உனக்கே பிள்ளை பிறக்கலை அப்படின்னு சொன்னாதான் நான் டென்ஷன் ஆகி போய் நான் வீட்டுக்கு போக மாட்டேன், அவனை பார்க்க மாட்டேன். இவன் வீட்டுக்கு போனால் இவனுடைய இவளுடைய அந்த சுமியுடைய கள்ளக்காதலன், இப்போ அந்த அவன் பேர் என்ன, ஃபஹலா ரிஹலா, அவன் பேர் கூட வாயில நுழைய மாட்டேங்குது. பேர் நுழையாதவனா உனக்கு ஒரு புருஷனாக்குறதுக்கு நீ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க, அவனை வச்சுக்கிட்டு லவ் யூன்னு சொல்லி வீடியோ. சரி போய் தொலையுது, இவன் நாசமாக போயிட்டா, இவ விஷயத்துல நம்ம தலையிட வேணாம், நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டு போயிடுவோம்னு சொல்லி தான் நான் ஒதுங்கி போகிறேன். என்னையவும் வாழ விடுறதில்ல. இவளும் உட்காந்துக்கிட்டு அவனை லவ் பண்ணுறேன் இவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லி அவங்கள லைனில் எடுக்கிறது, சீட்டி அடிக்கிறது, இது எதில் போய் முடியும்னு சொல்லவா? இன்னும் ஒரு ஆபாச வீடியோ, இன்னும் ஒரு இப்போ உன்னுடைய ஆபாச புகைப்படங்கள் இதே மீடியாவுக்குள்ளே இன்னும் கொஞ்ச நாளில் வெளியே வருதா இல்லையான்னு மாத்திரம் நீ வேடிக்கை பார்க்குறியா? ஏன்னா நீ வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே எல்லாரும் சொல்லிட்டாங்க, சுமியோட செயல்பாடுகள் எதுவுமே சரியில்லைனே, உங்களுக்கு அவங்க விசுவாசமாக இல்லை, நீங்கள் எப்படியாவது சரி உங்களுடைய க கடைசி காலத்தில் உங்கள் குடும்பத்தோடையும் பிள்ளைகளோடையும் உங்களுக்கு ஏதாவது நோய் வந்துருச்சுனாலோ இல்லை நீங்கள் எதாவது படுத்த படுக்கை ஆகிட்டீங்கனாலோ நம்ம குடும்பமும் பிள்ளைகளும் பே பார்ப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் எல்லாம் இன்னும் ம மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் போகிறீங்க, உங்கள் பாதையை கொண்டு போகிறீங்க. ஆனால் இந்த சுமிக்கு அதை பற்றி அக்கறையே கிடையாது. எங்கே நீங்கள் வந்து படுத்துட்டீங்கன்னா உங்களை வந்து பார்க்குறது அந்த ஒரு பெரிய தொல்லை நம்ம தோளில் விழுந்துருமோ, இவர் காலம் போன காலத்தில் இவருக்கு நம்ம பீமுத்திரை அள்ளி போட்டுக்கிட்டு எதுக்கு வாழணும், நம்மளே புது வாழ்க்கையை தேடி போக போகிறோம், புது புருஷனை தேட போகிறோம், இந்த நேரத்தில் இவன் வந்து எதுக்கு இந்த கூணுக்கிழவன் வர்றேன், இந்த கிழட்டு பயலுக்கு இங்கே என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி தான் இவன் மைண்ட் தாட்டு போகுதுங்கிறத நான் கணிச்சிட்டேன். நான் ஒன்று சொல்லவா, எனக்கு உண்மையான பாசம் முழுக்க முழுக்க சூர்யா கிட்டேயே கிடைக்கிது. பாசம் மாத்திரம் இல்லை, நல்ல சாப்பாடு, மூணு வேளை சோறு, என்னைய நல்லா பராமரிக்கிறது. எனக்கு தான் நேற்று கூட நைட்டு கை காலெல்லாம் அமுக்கி விட்டு எனக்கு மாத்திரை கொடுத்து என்னைய தூங்க வச்சு, எனக்கு நான் லைவ் கூட வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணி லைவ்லாம் நீங்கள் போட வேணாம், நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு இட்லி ஊற்றி சட்னி வச்சு தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு, நாக்கு செத்து போய் கிடந்துச்சு. ஒரு வாரம் கழித்து நேற்று நைட்டு இட்லியை வச்சு கொடுத்து சாப்பாடு. இந்த அன்னைக்கு காலையில் போனோம், நெல்பேட்டை மார்க்கெட்டுக்கு போனோம், ஐர மீன் வாங்கினோம், ஒரு விரால் மீன் ஒன்று வாங்கினோம். அழகாக விரால் மீனை பொரிச்சு ஐர மீனை குழம்பு வச்சிருப்பான்னு சொல்லிட்டு கல்லா மாங்காய், பச்சை மொச்சை, தக்காளி எல்லாம் வாங்கிட்டு, அந்த இது இருக்கு பாருங்க சுருள் முறுக்கு எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு என் கூட தான் அந்த வந்தால் அந்த வெளியே உட்கார சொல்லியிருக்கேன், நீ பக்கத்தில் வராத, எனக்கு பேச்சு வராது அப்படின்னு. அதுக்குள்ளே நான் போய் மூஞ்சியை கழுவிட்டு பல்லு விளக்கிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வர்றதுக்குள்ளே வீடை க்ளீன் பண்ணி இந்த சுத்தமாக வீடு குப்பை குப்பை எல்லாத்தையும் அள்ளி போட்டான். அதுதான் பொம்பளை, அதுதான் ஒரு குடும்ப பொண்ணுக்கு உண்டான ஒரு லட்சணம். என்னதான் அவள் வந்து ஒரு காலத்தில் தப்பானவளாக இருந்தாலும் அவளை தப்பான வழிக்கு போக வச்சது அவள் புருஷன் பாலவிநாயகம். இன்னைக்கு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருக்கேன். என் வழியில் வந்தா கரெக்டாக நீ வந்து தப்பான வழிக்கு போவேனாப்பா. இவ இவளே பல தடவை சொல்லியிருக்கா, என்னைக்கு நான்லாம் வீடு கட்டுறது, என்னைக்கு நான் பெரிய பணக்காரி ஆகிறது அப்படின்னு சொல்லி எப்போவோ அவ அகலக்கால் வைக்க நினச்சா. ஆனால் நான் தான் இவளை தடுத்து நிறுத்தி, எப்பயுமே சந்தோஷங்கிறது சொந்த காசில் நம்ம உழைப்பில், யூடியூப்னால அது ஒரு வருமானம் தான், இந்த உழைப்பில் வீடு வாங்குவோம், அவசரப்படாதன்னு சொல்லி அவளை நான் வந்து அறிவுரை கூறி அவளை வழிக்கு கொண்டு வந்து இப்போ அவள் ஒழுக்கமாக இருக்கிறா அப்படின்னா அதுக்கு காரணம் நான் தான். என்னை விட்டு அவள் எங்கேயாவது போகிறாளா, இல்லை அவளை விட்டு நான் எங்கேயாவது போகிறேன்னா, எங்கள் வாழ்க்கை பாதை எப்படி அமைச்சுக்கிறணும், எப்படி வீடியோ போடணும், எப்படி விழாக்கு எடுக்கணும், எப்படி ஜோடியாக வீடியோ போடணுங்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்கள் அந்த வழியில் போகிறோம். சுமிங்கிற வார்த்தையை எங்கள் வாயிலிருந்தே நாங்கள் எடுக்கிறது கிடையாது. எங்கள் வழியில் நாங்களாக போகிறோம். ஒரு ஒரு கிரீன், அது என்ன, அது பீக்காக், அந்த பீக் பார்க் அங்கே போனோம். நேற்று முந்தா நாள் பரிசல் தோணி, பெங்களூரு, இப்படி சுற்றி சுற்றி நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு விழாக்கு போட்டுக்கிட்டு நாங்கள் போகிறோம். ஏதாவது இவ விஷயத்தில் தலையிடுறோமா? இவளுக்கே வந்து இப்படி வந்து பச்சை மிளகா வச்ச மாதிரி இப்போ சுமிக்கு எரியுதுன்னு எனக்கு தெரியல. இவ இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா?
எப்படினாலும் நான் வீட்டுக்கு வந்தே தீருவேன். ஏன்னா ஒரு வாரம் ஒரு ரெண்டு நாள் ஊருக்கு போனாலே, ரெண்டு நாள் ஊருக்கு போனாலே கோயம்புத்தூருக்கு கோர்ட்டுக்கோ வாய்தாக்கோ போனால் கூட பப்புவை வந்து கொண்டு போய் அங்கே விடுறதுக்காக நான் போவேன். ஹாஸ்டலு அதுக்கு செட் ஆகாது. அதனால் பப்புவை கொண்டு போய் விடுறதுக்காக போவேன். அதை வச்சு என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருந்தா, எப்படி இங்கே வந்து தானே ஆகணும், எப்படி இவங்க ரெண்டு பேரும் வெளியூர் போகும்போது நம்ம ந தயவை தேடித்தானே வரணும், அப்போ நம்ம இவனை பிடிச்சிக்குருவோம், அப்போ இவனை வச்சு கிழிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டுக்கிட்டு பப்புவை காரணம் காட்டிக்கிட்டே இருந்தா. ஆனால் இப்போ எங்களுக்கு பப்புவை பார்த்துக்கிறதுக்கு ஈஸு இருக்குது. அது போக கோகுல திலீப்பா இருக்காங்க. ஜூன் மாதம் வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பப்பு எங்கே கொண்டு போய் விடுவீங்கன்னா அப்போ அதுக்கு ஒரு நான் ஒரு பிளான் வச்சுருப்பேன். என்னால் எப்படி வேணாலும் நான் மா பேசிக்கிறவேன், எனக்கு தெரியும், ரைட்டா? இப்போ அவன் நினச்சது சுமி, பப்புவை கொண்டு வந்து விடுவாங்க, இல்லைன்னா பப்புவை நம்ம வச்சுக்கிற மாட்டோம், இவங்க எங்கே போனாலும் ஒரு நாள் ரெண்டு நாளில் திரும்பி வர்ற மாதிரி இருக்கும்னு சொல்லி நினச்சிருந்தா. ஆனால் நாங்கள் எங்கே போனாலும் இப்போ இந்த வட்டம் தான் அதிகமாக ஒரு வாரம் ரெண்டு நாள் ஏற்காடு, ரெண்டு நாள் ஒகேனக்கல், ரெண்டு நாள் பெங்களூரு. ஆக திங்கக்கிழமை கிளம் கிளம்புனவங்க நேற்று சனிக்கிழமை தான் வந்தோம். இன்றைக்கி தான் ஞாயிற்றுக்கிழமை இந்த எங்கள் அம்மா வீட்டில் வச்சு எட்டு நிமிஷம் வீடியோவே போடுறேன். ஆக எங்களுக்கு இனிமேல் பிரச்சனை கிடையாது. ஏன்னா முதல் பயந்துக்கிட்டே இருப்பேன், நான் இல்லைன்னா பப்பு சாப்பிடுமோ சாப்பிடாதான்னு. இப்போ அதுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. கோகுல திலீபாவுக்கும் சமைச்சு கொடுக்க ஆள் இருக்குது, பப்புவுக்கும் கிரேவி பாக்கெட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குது. எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக இவ என்ன பண்ணா, அங்கே ஏற்காடு போனப்போ எப்படியாவது ரூமை கண்டுபிடிச்சிடலாம், அங்கே வச்சு இவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துடலாம், எப்படியாவது இவங்களை ஊட்டியில் எப்படி காலி பண்ண வச்சோம் அதே மாதிரி இங்கேயும் யாரையாவது வச்சு கண்டுபிடிக்க வச்சு இவளுடைய விழுதுகள் இருக்காங்கல்ல, அடிப்பொடிகள் அல்லக்கைகள், அதை வச்சு ஏதாவது பண்ணிடலாம்னு சொல்லி பிளான் போட்டா சுமி. ஆனால் அதில் மண்ணை வாரி தூத்திட்டேன். அவளுக்கு வந்து அல்வா கொடுத்துட்டு கண்ணில் அவ கண்ணிலே விளக்கெண்ணெய் ஊற்றி ஆட்டிட்டு நான் கிளம்பிட்டேன். ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் இவளை இன்னமும் பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் ஒகேனக்கல் போனேன். ஒகேனக்கலுக்கு போனப்பையும் அங்கேயும் அப்படித்தான் வந்து இடத்த காட்டி நீங்களே பார்த்தீங்க, ஆறு மணி லைவில் அந்த ஹோட்டல் மேனேஜரே வந்து ரூமை காலி பண்ணுங்கன்றாரு. அப்படி விட்டோமா, உங்ககிட்ட அந்த ரகசியத்தை சொல்கிறேன். திருப்பி காலி பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கீழே வந்துட்டோம். வந்து மேனேஜர்கிட்ட பொறுமையாக பேசணும். ஐயா எங்களுக்கு எதிரிகள் நிறையா இருக்காங்க, நாங்கள் எங்கே போனாலும் இதே தான் பண்ணுவானுங்க, இப்படித்தான் இந்த பாருங்க ஊட்டியில் பண்ணானுங்க அப்படின்னு சொல்லி ஊட்டி வீடியோவை காட்டினோம். இப்படி தான் ஏற்காட்டில் பண்ணானுங்க, இந்த பாருங்க ஏற்காடு வீடியோ காட்டினோம். அதுக்கப்புறம் உங்கள் ஹோட்டல்லையும் இப்படி பண்ணுறானுங்க, இதனால் நட்டம் வந்து எங்களுக்கு கிடையாது. நீங்கள் அப்படியே ரீஃபண்டு பண்ணீங்கன்னா நீங்கள் கட்டின பணம் ரெண்டாயிரம் ரூபா, அதை கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு போய் அப்படியே இன்னொரு இடத்துல போய் ரூம் போடத்தான் போகிறோம். இதே ஒகேனக்கல்ல தான் இருக்க போகிறோம். இவங்க எங்கே வந்து என்ன பிரச்சனை பண்ண முடியும்? இல்லை சார் எங்களுக்கு ரேட்டிங் குறையும், அது இது. இவங்களெல்லாம் கணக்கிலேயே வைக்காதீங்க. உங்கள் ஹோட்டல் நீங்கள் நீட்டாக வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து தங்குறவங்க தங்க தான் போகிறாங்க. இவங்களையெல்லாம் வந்து நீங்கள் பேடு கமெண்ட் போடுறவங்க இவங்கெல்லாம் இவங்களுக்கு முகமும் கிடையாது ஒன்றும் கிடையாது. இவங்களே ஒரு அல்லக்கைகள், ஒன்றுத்துக்கு ஆகாதவங்க. இவங்க ஒரு செத்த பாம்பு, வாய் தான் இவங்களுக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு ரூமை கொடுங்க, நாங்கள் பாட்டுக்கு இருக்கோம், உங்களுக்கு என்ன இங்கே இருக்கக்கூடாது, மொட்டை மாடியில் ஒரு ரூமை கொடுங்க, அங்கே போயிடுறோம் அப்படின்னோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி மொட்டை மாடியில் இதை விட சூப்பர் ரூமு தனிமையாக தண்ணி அடிக்கிற மாதிரி நல்லா உட்காந்து ஜாலியாக பால்கனியில் வராண்டாவில் உட்காந்து பேசுகிற மாதிரி மொட்டை மாடியோடு கொடுத்தாரு. நீங்கள் பண்ண கெடுதலை எங்களுக்கு நல்லதாக தான் முடிஞ்சுச்சு. அங்கே போய் நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இன்னமும் என்னை அந்த அன்னைக்கு பண்ணின வேலைத்தனத்துக்காகத்தான் அங்கேருந்து கிளம்பி நேராக பெங்களூர் வந்தோம். ஒகேனக்கல்லேருந்து இறங்கும் போது பெங்களூர் பிளானே இல்லை. திடீர்னு ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் வர்றீங்களா பெங்களூருக்கு வாங்க, நான் உங்களுக்கு நாங்கள் ரூம் போட்டு தர்றேன் அப்படின்னாங்க. ரூம் போட்டோம். நல்லபடியாக ரெண்டு நாள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு பார்த்துருப்பீங்கல்ல, ஜிம்மு, பப்பே சாப்பாடு எல்லாமே, பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாம் நல்ல சாப்பாடு. அவங்க வீட்டில் இருந்தே <clears throat> நெய்ச்சோறு, சுக்கா வறுவல், மறுநாளைக்கு மீன் குழம்பு, மீன் பொரியல், நல்ல சாப்பாடு, நல்லா சாப்பிட்டோம். நிம்மதியாக கிளம்புனோம். வரும்போதும் சும்மா இருந்தீங்களா? உங்கள் வண்டி ஒழுங்காக வந்து சேராது, புளிய மரத்தில் போய் விட விடணும், சாகணும், பஞ்சர் ஆகணும், லாரி கடியில் போய் விடணும், என்னென்னலாம் பேசுனீங்க. ஏதாவது நடந்துச்சா? ஒன்றுமே நடக்கலையில. அதான்டா சொல்கிறது, டேய் நீங்கள் கத்திக்கிட்டே தான் இருப்பீங்க கடைசி வரைக்கும், நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்போம் கடைசி வரைக்கும். உங்கள் வேலை என்ன தெரியுமா? எவனுமே முன்னேறிடக்கூடாது. இந்தா இப்போ கூட இந்த ஜிபி முத்து இருந்தார், அவர் முன்னேறினப்போ இதே தான் செஞ்சீங்க. ஜிபி முத்தை போய் கழுவி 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 ஊத்துனீங்க. இன்னைக்கு அவர் பிக் பாஸ், குக்கு வித் கோமாளின்னு சினிமான்னு போய் பெரிய ஆளாகி போயிட்டார். அதே மாதிரி தான் சாதனாவை கழுவி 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 ஊத்துனீங்க. நீ அவ கூட ஆடுற, தாடிக்காரன் கூட ஆடுற, சின்னத்துறைக்கு துரோகம் பண்ற, சின்னத்துறை மாமாக்காரன் மிச்சர் மாமா என்னென்னமோ பேசுனீங்க. இன்னைக்கு என்னாச்சு? சின்னத்துறை பாட்டுக்கு அவர் பாட்டு கம்முன்னு இருக்கிறாரு. சாதனா முன்னேறி ஒரு வீடை கட்டி செட்டில் ஆயிட்டா. நேற்றுலாம் அவள் லைவை பார்க்குறேன், கலகலப்பாக உட்காந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கா. கவலையே இல்லை முகத்தில். கவலைப்பட்டா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் பார்த்த சாதனாவுக்கும் நேற்று பார்த்த சாதனாவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நாங்கள் எல்லாம் காரில் வரும்போது அவள் லைவை பார்த்துக்கிட்டே தான் வந்தோம். இவள் லைவ் போடுற அதே நேரம் தான் அவளும் போட்டிருப்பா போல. பார்த்தோம், நல்லா சந்தோஷமா இருக்கா என் தங்கச்சி அப்படின்ட்டு நாங்கள் பாட்டுக்கு போனோம். அவள் பாட்டுக்கு நீ பேடு கம்பிட்டு போடுறியா போட்டுக்கிட்டே இருந்துட்டு அவன் முன்னேறி வீடு கட்டி போயிட்டா. இனி அடுத்து நாங்கள் எங்களை ஜெயிலுக்குள்ளே அனுப்பணும் அனுப்பணும் அனுப்பணும்னு சொல்லி ஒரு ஆளை பிடிச்சி அவங்க பின்னாலேயே போனீங்க. இந்த பெட்ரோல் பிச்சையை பிடிச்சிக்கிட்டே தொங்குனீங்க. எப்படியாவது அவங்கள வந்து உள்ளே தள்ளுங்க, எங்களுக்கு அன்னைக்கு தான் பொங்கல், அன்னைக்கு தான் தீபாவளி, அன்னைக்கு தான் எங்களுக்கு ரம்ஜானு, பட்டாசை கூட்டா வெடி, பிரியாணியை போடு, பிரியாணி ரெடி, என்னென்ன பண்ணீங்க. இன்னைக்கு என்னாச்சு? உங்களால் பாதிக்கப்பட்டு அந்த கிழவி தான் உள்ளே போய் போக்சோ குண்டாசுன்னு சொல்லி உள்ளே கிடக்கு. அதே தான் சொல்கிறேன் நான், யாருக்குமே கெடுதலை பண்ணாத. அவன் எவனுக்கு ஆண்டவன் ஒரு மண்டையில் எழுதி வச்சிருப்பான், இவன் தலையிலன்னு ஒரு எழுத்து இருக்கும், இவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை. இங்கே இன்னைக்கு வந்து இவங்களுக்கு ஜெயில் சோறு, இன்னைக்கு இவங்களுக்கு களிச்சோறு, இன்னைக்கு இவங்களுக்கு பிரியாணி, இன்னைக்கு இவங்களுக்கு வீட்டு சாப்பாடு அப்படின்னு சொல்லி ஆண்டவன் நம்மளுக்கு போடுற ஒவ்வொரு அரிசியும் எங்கேருந்து வருதுங்கிறத ஆண்டவன் முடிவு பண்ணிட்டான் அப்போவே. இன்னைக்கு இங்கே தான் வாழணும், இன்னைக்கு இந்த ஊரில் தான் நான் இருக்கணும், இன்னைக்கு இங்கே வீடியோ போடணும்னு என் தலையில் எழுதியிருந்தா அதை ஆண்டவனால கூட மாற்ற முடியாது. ஆண்டவன் நான் காட்டினது எங்கள் அம்மாவை.
எங்கள் அம்மா நினச்சா எங்கள் அம்மா இங்கே வீடியோ போடுறா, என் மகனே மையன் வந்தே ஆகணும்னா நான் வரணும். அந்த அளவுக்கு ஆண்டவன் என் தலையில் அப்படி எழுதி வச்சிருக்கான். அதே மாதிரி தான் அவளையும் ஜெயிலில் பிடிச்சி போடுங்க, களி கன்ஃபார்ம், ஜெயில் கன்ஃபார்ம், என்னென்ன கமெண்ட் போடுறீங்க. ஏதாவது நடக்குதா? தப்பு பண்ணாதான்டா தண்டனை. கர்மா எங்களுக்கு ஏற்கனவே ஒரு தடவை தண்டனையை கொடுத்துருச்சுடா. நாங்கள் ஏற்கனவே குண்டாசு, கோயம்புத்தூர் ஜெயிலு, மதுரை மத்திய சிறைச்சாலை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து கர்மா பூமரங் அப்படியே திரும்புது. எங்களுக்கு யார் யார் கெடுதல் பண்ணாங்களோ அவங்கள தூக்கி உள்ளே வச்சு ஆட்டி வச்சு பார்க்குது கர்மா. ஆக வந்து ஆண்டவன் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு தடவை தான் சோதிப்பான். அதாவது நல்லவங்களை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு நிறையா கொடுப்பான், குலோப்ஜாம் கொடுப்பான், ஐஸ்கிரீம் கொடுப்பான், பென்ஸ் கார் கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் திருப்பி எங்களை மறுபடியும் return jail, return jail confirm. எதுக்கு உங்களுக்கு? பட்டதெல்லாம் பட்டுட்டோம், அனுபவிச்சிட்டோம், வந்துட்டோம். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிட்டு போகிறோம். நீங்கள் பண்ணுற கெடுதலைனால ஒன்றுமே ஆகாது. நீங்கள் கெடுதலை பண்ணுறவன் கெடுதலை பண்ணிக்கிட்டு அதே பிளேஸில் தான் நீங்கள் இருக்கணும். எங்கள் இப்போ இலக்கை நோக்கி நாங்கள் போய்கிட்டே இருப்போம். நான் எதுக்காக இவளுக்கு என்ன சும்மாவா வீடு கட்டி தர்றேன்னு சொல்கிறேன்? வீடு கட்டி தர்றதுக்குன்னு சொல்லி ஒரு த தகுதி வேணும். அந்த தகுதி நூறு பர்சன்ட் இவகிட்ட இருக்குது. என் குடும்பத்துக்கு நான் குடும்ப தலைவனாக இருந்தேன், இருபத்தஞ்சி வருட வாழ்க்கை வாழ்ந்தேன். என் பிள்ளைகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்ததுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு என் உழைப்பில் வீடை வாங்கி கொடுத்தேன். ரெண்டு பேர் பேரில் எழுதி வச்சுட்டேன். என் கடமை முடிஞ்சிருச்சு. அடுத்து இருக்கிறது அவனுக்கு ஒரு கல்யாணம், அதையும் நான் பண்ணி வைப்பேன். சுமி என்னதான் என்னை கழுவி ஊற்றுனாலும் வீட்டுக்கே வராதனாலும் நான் போவேன், என் பிள்ளைகளை பார்ப்பேன், என் குடும்பத்துக்கு இருந்தால் அடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி எடுத்து அடுத்து இவனுக்கு இப்போ சின்னம்மாவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். இந்த விளம்பரம் கொடுக்க போகிறோம் தமிழ் மேட்ரோமோனிலையும், அப்புறம் இன்னும் ஒரு சில அந்த ஆன்லைன் டாட் காம்லையும் விளம்பரம் கொடுத்து நேற்றே பேசிட்டு வந்தோம். இவ ஒன்றும் செய்ய மாட்டாச்சுக்கா, இவ வந்து இப்படியே கமாண்டை படிச்சுக்கிட்டு இந்த அவன் அதை சொன்னான் இதை சொன்னான்னு சொல்லியே உன் மய வாழ்க்கையை கெடுத்துருவா. உன் மகனுக்கு நல்லது பண்ணணும்னா அது ஒன்னாலையும் என்னாலையும் தான் முடியும். வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து களத்தில் இறங்குவோம். இன்னையிலேருந்து அச்சுவுக்கு பொண்ணு பார்க்குற முயற்சியில் இறங்குவோம். அடுத்து இவளை கூப்பிட்டு பாரு, குற்றாலத்துக்கு போகிற வழியில தான் உன் சொந்தக்காரவங்களாம் இருக்காங்கன்னு சொன்னேன். அந்த பாம்பு கோயில் சந்தை, சுரண்டை, சங்கரன் கோயில், அதுக்கப்புறம் செங்கோட்டை, எல்லா ஊர்லேயும் போவோம். போய் உன் சொந்தக்காரவங்க நம்பரை வாங்கு, வாங்கிட்டு போய் நேராக போவோம். இந்த மாதிரி அங்கே இருக்கிற ஏழை பொண்ணை பார்த்து, உங்கள் சொந்தத்திலேயே நிறையா பொண்ணுகள் ஏழை பெண்கள் இருக்காங்க இல்லையா, உன்னால் நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் பணம் போட்டு நம்ம நகை போட்டு அந்த பொண்ணை வந்து இங்கே கூட்டு வருவோம், கல்யாணம் பண்ணி வைப்போம், நல்ல மருமகளை நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சூர்யா இப்போ எனக்கு ஆறுதல் சொல்லி, ஏன்னா அவனுடைய எதிர்காலம் இருக்குல்ல, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. சூர்யாவுக்கும் தான் அவள் பிள்ளைகளும் வளர்ந்துட்டாங்க. எனக்கு அவள் ஒரு நல்ல காரியத்தை பண்ணுனாதான், என் பிள்ளைகளுக்கு நல்லது செஞ்சாதான் அடுத்து நான் அவள் பிள்ளைகளுக்கு நல்லதை செய்வேன். அது அவளுக்கே உணர்ந்துட்டான். அதனால தான் சரின்ட்டு இப்போ என் பிள்ளைய விஷயத்தில், ஏன்னா அவள் இன்னொரு விஷயம் சொன்னான், இப்படித்தான் நான் வந்து நான் சொன்னேன் முதல்ல, என் பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து சின்னவனுக்கு கல்யாணம் வைக்கிற பண்ணி வைக்கிற முயற்சியில் நம்ம இறங்குவோம்ப்பான்றதுக்கு வேணாம்ப்பா, நான் ஏதாவது ஒன்று பண்ணுவேன். நான் அப்படித்தான் வந்து அவன் உள்ளே போயிருந்தப்ப சென்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு போய் வக்கீலை பார்த்து அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டி பணம் கட்டி அவனை வந்து வேக வேகமாக போக்சோலேருந்தே நம்ம பெயிலில் எடுத்தோம். ஆனால் உன் பொண்டாட்டி நன்றியோடு இருந்தாளா? அடுத்து என்னையவே வந்து வக்கீல்கிட்ட போய் நீ படுத்தவ, நீ வந்து கோர்ட்டுக்கு வந்து ஜாமீன் எடுக்கிறதுக்காக வக்கீல்கிட்ட படுத்தவ, அவளுக்கு இவர் தான் ரூம் போட்டு கொடுத்தாருன்னு சொல்லி உன்னையும் என்னையுமே தூத்துனான். அப்படி உள்ளவளுக்கு நான் இப்போ பொண்ணு பார்க்க வந்தேன்னு சொன்னா இவ சும்மா இருப்பாளா? திருப்பி என்னைய தான் தேவையில்லாம அவதூறு பரப்புவா. நீ பார்க்குற பொண்ணு எப்படி இருக்கும், உன்னைய மாதிரி தான் இருக்கும். இப்போதான் சொல்கிறாளே, கமெண்ட் போடுற ஒவ்வொரு பிள்ளையிலையுமே நீ வந்து உன் புருஷனும் வந்து இப்படி தான் கூத்தியா வச்சுக்கிட்டு திரியிறானா, நீங்களும் ஒரு கூத்தியா அப்படின்னு சொல்லி பேசுகிற இதே சுமி நாளைக்கு என் மகனுக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு சொல்லி சொன்னா நீ எப்படியோ அதே மாதிரி தான் உன்னைய மாதிரி ஒரு விபச்சாரியை பார்த்து தான் வந்து என் மகனுக்கு கட்டி வைப்ப இப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால வேணாச்சிக்கா அப்படின்னு சொல்லி தான் சொன்னான் சூர்யா. நான் தான் சொன்னேன், இல்லைப்பா நீ பாரு, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து முயற்சி பண்ணி இதில் ஒரு நல்ல முடிவை எடுப்போம். கண்டிப்பாக இவ எதுவுமே நல்லதை செய்ய மாட்டான். இவ இவ இருக்கிற வரைக்கும் அவன் பேரை கெடுத்து அவன் அவனை வந்து அவன் நல்லா யோசிச்சு பாருங்க, யாருனால அவன் உள்ளே போனான்? இவ சும்மா இருந்திருந்தா அவனுடைய இன்ஸ்டாவோட ஐடியா எடுத்து இவ கம்யூனிட்டி போஸ்ட்ல போடாமல் இருந்திருந்தா இந்த இந்த சதி திட்டத்திலேயே அவன் விழுந்திருக்க மாட்டான். இவ இன்ஸ்டாவில் எடுத்த ஐடியா போட, செட்டப் கிளவி அதை பார்க்க, ஆளை பின்னாலேயே தூது விட, அது மூலியமா அந்த பையன் வயசு பையன் போய் வலையில விழுந்துட்டான். ஆக எல்லாத்துக்குமே மூல காரணம் முக்கிய காரணம் சுமிதான். இது எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் நல்லது தான் செய்வோம். அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்தோம் என் மகனை. நான் தான் கொண்டு வந்தேன். அப்போ மாத்திரம் பின்னால் அப்படியே நோய்வாய்ப்பட்ட மாதிரி படுத்துக்கிட்டு எதுவுமே முடியாத மாதிரியே கிடந்தாள்ல. நான் நிறைய பேர் சொன்னீங்கல்ல, எக்கா இவளை நம்பாத, எப்போ பார்த்தாலும் இந்த ஓடுகாலியோட வேலை என்ன, நல்லா அப்படியே அப்படியே நல்லவ மாதிரியே வருவா, பிள்ளையை வெளியே கொண்டு வந்தோடனே இவ வேலைத்தனத்தை காட்டுவாக்கான்னு சொல்லி சொன்னீங்க. கரெக்டாக அதே மாதிரி செஞ்சாளா? வெளியே வந்தவொடனே இவளையே தினம் உட்காந்துக்கிட்டு மூத்திரச்சந்து தேனா முண்டை அந்த முண்டை இந்த முண்டைன்னு சொல்லி கரிச்சு கொட்டுறாளா? இப்போ வரைக்கும் நிப்பாட்டுறாளா? நாங்களே பேசாட்டினாலும் இவளை எங்களை வச்சு தான் கண்டென்ட் எடுத்து வீடியோ போடுறா, சம்பாதிக்கிறா. போய் தொலையட்டும், நம்மளும் விட்டாச்சு. சரி, அதே நேரம் பிள்ளைகளோட வச இதையும் பாரு. இப்படியே அவனை வந்து இதே அவன் ஒரு கல்யாணம் காட்சின்னு பண்ணி வீட்டில் இருந்திருந்தானா இப்படி போய் சுற்றுவானா? மூணு பேர் கூட போய் வண்டியில் போய் விழுவானா? முகத்துலாம் மூஞ்சிலாம் காயம் ஏற்படுற அளவுக்கு நடக்குமா? ஒரு பொண்டாட்டின்னு ஒன்று அவனுக்கு ஒரு கடிவாள க கடிவாளம் போட்டு அவனை பார்த்துக்கிட்டு இருந்தா, எங்கே போறீங்க? இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், பார்க்க போகிறேன், போகக்கூடாது, ஒன்று தடுப்பாங்க, இல்லை போனால் இத்தனை மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி வர்ற மருமக கண்டிஷன் போட்டு அவனை பாதுகாப்பாங்க. இவ கல்லுகம் விளையாட தான் லாயக்கு. உட்காந்துக்கிட்டு பு புள்ள வீட்டில் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, புருஷன் வீட்டில் தங்குனா என்ன, தங்கலைன்னா என்ன, அவன் நம்ம கூட எப்போ வந்தா என்ன, வரலன்னா என்ன, நம்மளுக்கு இருக்கான் சரத்து, நம்மளுக்கு ரிப்பாய் இருக்கான், சப்பி இருக்கான், இப்போ அந்த பூசா பேர் என்ன வந்து அவன் பேர் என்ன, பாகல், அவன் இருக்கான். ஆக மொத்தத்தில் எவனோ ஒருத்தன் இருக்கான். வீட்டில் பிள்ளையும் தங்கக்கூடாது, புருஷனும் தங்கக்கூடாது, பெரியவனும் அவன் ஈவெண்ட் அது இதுன்னு போயிடுவான். ஆக இவளுக்கு இவ சுதந்திரமாக இருக்கணும். இவ சுதந்திரத்துக்காக எல்லாத்தையும் கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு எப்படி வேணாலும் போனாலும் பரவாயில்லன்னு போறவ. இதே ஒரு மருமக இருந்தா மகன் எப்போ வீட்டுக்கு வருவேன், புருஷன் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி புருஷன் மேலே அக்கறையோட தண்ணி அடிக்கவே போனாலும் எத்தனை மணிக்குள்ளே நீங்கள் வந்துடணும், தண்ணி அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா வீட்லேயும் மருமக பொண்டாட்டிங்கிறவங்க எதுக்கு இருக்காங்க, பாதுகாப்பாங்கல்ல. அப்போ அவனுக்கு ஒரு காலகாலத்தில் ஒரு கால்கட்டு போட்டால் தானே அவனும் எங்கேயும் சுத்தாமல் இள ரத்தம் இப்படி தான் சுற்றிக்கிட்டு இருப்பான். கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு மருமக வேணும்ல. அதுக்கு உண்டான முயற்சியை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்க போகிறோம். சுமியை இனிமேல் நாங்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை. என் மகன் விஷயத்தில் நானே இறங்கி சுமியும் இது சூர்யாவும் நானும் சேர்ந்து இறங்கி அவனுக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை பண்ணி வைக்க போகிறோம். இன்னையிலேருந்து அதுக்கு உண்டான முயற்சிகளை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மேட்ரோமோனியில் அவனுடைய ஃபோட்டோ பயோடேட்டா போடுறதுக்காக அவன்கிட்ட கேட்டிருக்கேன். அவனும் தர்றேன் இருக்கான். வாங்கி அதை போஸ்ட்டு போட்டு அவனுடைய ஹைட்டு வெயிட்டு என்ன படிச்சிருக்கான், அவனுக்கு வேலை அடுத்து வந்து வேலை முத முக்கியம் அதுதான். ஏன்னா எல்லாமே சொல்லி தான் நம்ம வந்து வேலை அவனுக்கு இது கேட்கணும். இவளோட வருமானத்தை நம்பிலாம் நம்ம விட முடியாது. இவளுக்கு என்ன வருது யூடியூப் வருமானம், இவ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் எப்போ வேணாலும் இவளுடைய யூடியூப் சேனல் முடங்கி போகலாம். இவளுக்கு வருமானங்கிறது இன்னைக்கு யூடியூப் சேனல் இருக்கிறதுனால ஒரு நாலு அல்லக்கைகள் அவளுக்குன்னு விழுதுகள் இருக்கிறதுங்க, இந்தா நான் அஞ்சை தர்றேன் நான் பத்தை தர்றேன் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதே வந்து நான் சொல்கிறது எல்லாத்தையும் சொல்லலை, இவளை வந்து கெடுதலை நல்லது பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போ என் சகோதரி இருக்காங்க மெர்சிமா, அவங்க தீபா, இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு உதவி பண்ணுறவங்களும் இருக்காங்க. சரி அண்ணன் அங்கிட்டு போயிட்டாரு நம்ம உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லியும் நல்லதுக்காக பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதே நேரம் இவன் குடும்பம் கெட்டு சீரழியணும், இவனை வீட்டுக்குள்ளே ஏத்தாத, இவனை வீட்டுக்குள்ளே ஏத்தலைன்னா உனக்கு ஐயாயிரம் ரூபா, இவனை இவனை திட்டு உனக்கு பத்தாயிரம், இவளை தேமுண்டன்னு கேளு சூர்யாவை உங்களுக்கு நாங்கள் இருபதாயிரம் போடுறோம், ஏசி ஃப்ரீயாக வாங்கி தர்றோம். அவன் கிடைக்கிறான் வெண்ண, அவன் வாங்கி கொடுக்குற ஏசிலாம் தேவையே கிடையாது, நான் வாங்கி தரேன் ஏசி அப்படின்னு சொல்லி இவளை தூண்டி விடுறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது, அல்லக்கை விழுது விழுதுகள் குரூப்பு. ஆனால் அதுலேயும் எனக்காக நம்ம அண்ணே நம்ம குடும்பம் நல்லா இருக்கிற மாதிரி தான் அவர் குடும்பம் நல்லா இருக்கணும். எங்கிட்ட அவர் எங்கிட்ட போயிட்டாரு, யார் உதவி செஞ்சாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியாது. அவர் ஏதோ சூர்யாவோட மயக்கத்தில் தெரிகிறாரா இல்லை சுமி மேலே உள்ள வெறுப்பில் தெரிகிறாரான்னு தெரியாது. ஆனால் அண்ணன் குடும்பம் அண்ணன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி என் தங்கச்சி மெர்சிமாவும் தீபா பிள்ளையும் என் மாப்பிள்ளை பரலோகம் அவனும் உதவி பண்ணியிருந்தா பரலோகம்லாம் அந்த அன்னை கூட ரெண்டாயிரம் ரூபா பணம் போட்டு விட்டான் மெடிக்கல் செலவுக்காக போய் பார்க்க சொல்லுங்கண்டு. ஏன் மெர்சிமா பண உதவி செஞ்சாங்க, ஏன் தீபா, எல்லாருமே எனக்காக எல்லாரும் செய்கிறாங்க. ஆனால் அதை நீ மிஸ்யூஸ் பண்ணுற, அதைத்தான் நான் சொல்லுவேன். உனக்கு வந்து யாரால் அந்த வாழ்க்கை கிடச்சிச்சு, நான்லாம் அவங்கள மறக்க மாட்டேன், எல்லாரையுமே நான் ஞாபகம் வச்சுருக்கேன், எல்லாருக்கும் நன்றியோடு இருக்கேன். ஆனால் நீ உன்னை விட ஒன்று பெருசாக பெட்டராக போனால் அங்கே போயிடுற, உன்னை விட அதை விட பெட்டராக போனால் அங்கே போயிடுற, மரத்துக்கு மரம் தாவற குரங்கு மாதிரி நீ. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது, எப்பயும் ஒரே மாதிரி இருப்போம். இப்பயுமே சொல்கிறேன், என்னுடைய சகோதரிகள் என்னுடைய மாப்பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தோட என் மகன் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு என் தலைமையிலையும் சூர்யாவோட தலைமையிலையும் நடத்தி காட்டுவேன். என் மகனையே சம்மதிக்க வைப்பேன். உன் வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு தர்றோம்டா. யாரையும் கண்ட நாயை நம்பாத, அவ உனக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுப்பா. எந்த நாயை கூட நம்பு, ஆனால் உன் தாயை நம்பாத அப்படின்னு சொல்லி அவளுக்கு அவனுக்கு நான் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். அவன் மூஞ்சியில் கறியை பூசுவேன். இது நடந்தே தீரும், வெற்றி நிச்சயம். நான் எடுத்த முடிவு கரெக்டாக தப்பா நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். அதில் தப்பு இருந்தால் நான் விளைவிக்கிறேன், கரெக்டுனா அதை கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா? ஹாப்பி சண்டே. ஆறு மணி லெவலில் சந்திப்போம். பாய்.